ஐயா பிரைஸ் லார்ட் ஐயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஐயா.
ஐயா நல்லா இருக்கேன் ஐயா.
நல்லா இருக்கீங்களா? சரிங்க ஐயா. தேவனுடைய மக்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஏசி சபையின் பாஸ்டர் திரு ஜெபஸ்டின் ஐயா அவர்களுடன்
அசம்பிளிஸ் ஆஃப் கிரைஸ்ட் திருச்சபை, அது ஒரு வார்த்தை சொல்லுங்கள். Assemblies of Christ,
Assembly of God Grace Church என்ற பின்னணி
Assemblies of Christ திருச்சபை.
திருச்சபை ஐயாவுடன் ஒரு நேர்காணல், சில கேள்விகளுக்கு அடியேன் வேத வசனத்தின் மூலமாக பதில் உரைக்க இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக ஐயாவுடைய சிறப்பு சாட்சியை இன்றைக்கு நம்ம நேர்காணலில் இந்த சாட்சியை முதலாவது தேவ பிள்ளைகளுக்காக ஐயாவை சொல்ல வேண்டி கொண்டிருக்கிறேன். அவரோட பழகும்போது பேசும்போது அவர் சாட்சி மிக வித்தியாசமாக, அற்புதமாக, அதிசயமாக அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு வரத்தை ஆண்டவர் அவருக்கு தந்து இந்த கனமான ஊழியத்துக்கு அழைத்தார் என்ற ஒரு காரியத்தை நான் அறிந்தேன். இந்த அறந்தாங்கியிலே பிப்ரவரி 13, 14, 15 ஆகிய அந்த 3 நாள் வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய இந்த கூட்டங்களில் அடியனை ஐயா அவர்கள் அழைத்து இந்த 3 நாள் கூட்டங்களை ஒழுங்கு செய்து என்னை பயன்படுத்தி வருகிறார். அதோடு கூட அவருடைய சாட்சியை நான் கேட்கும்போது கண்டிப்பாக நம்முடைய நேயர்களுக்கு இதை அறிவிக்க வேண்டும், தெரிய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் இந்த நேர்காணல் நிகழ்ச்சியை நடத்துகிறேன். அதிலே முதலாவது அவருடைய சிறப்பு சாட்சியை சுருக்கமாக ஐயா அவர்கள் கேட்க சொல்ல நாம் அன்புடன் அதை கேட்டு தேவனை மகிமைப்படுத்த அன்புடன் ஐயாவை வேண்டிக் கொள்வோம். ஐயா வணக்கம்.
Praise Lord ஐயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் சிறப்பு சாட்சியை எங்கள் நம்ம நேயர்களுக்காக ஊழியத்துக்கு எப்படி அழைக்கப்பட்டீங்க, உங்கள் பின்னணி என்ன, எப்படி இந்த கனமான ஊழியத்துக்கு வந்தீங்க என்ற ஒரு காரியங்களை தேவ பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியாக தேவனை துதிக்கும்படியாக உங்கள் சாட்சிகளை சுருக்கமாக சொல்லும்படி அன்புடன் வேண்டுகிறேன் அவர்கள் சார்பாக.
ஸ்தோத்திரம் ஐயா. பிரைஸ் லார்ட் ஐயா. ஐயா, என்னுடைய பேர் செபஸ்டின். நான் சொந்த ஊர் கோலாந்தி என்ற கிராமம் ஐயா. சிவகங்கை மாவட்டத்தில் காளையர்கோவில் தாலுகாவில் கோலாந்தி என்ற கிராமம். எங்களுக்கு சேம்பார் என்ற ஊரில், மறவமங்கலம் பக்கத்தில் சேம்பார் என்ற ஊர்லேயும் எங்கள் அம்மா பிறந்த ஊர். அதனால் அங்கேயும் விவசாயங்கள் இருக்கிறது. அங்கேயும் எங்களுக்கு வீடு உண்டு.
நாங்கள் ரோமன் கேத்தலிக்கில் வளர்க்கப்பட்டோம். சர்ச்சுக்கு வார வாரம் போவோம். படிக்கும்போது சிறு பிள்ளைகளில் ரொம்ப பக்தி வைராக்கியமாக இருப்போம். அதன் பிறகு நாங்கள் பிஸ்னஸ் வியாபார ரீதியாக கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை இப்படி வியாபாரங்கள் ஆரம்பித்தோம். தேனி இது பக்கமெல்லாம் வியாபாரங்களை செய்தோம். அதன் பிறகு ஒரு தலைமையிடமாக கொண்டு சிவகங்கை கொண்டு அந்த வியாபாரங்களை ஆரம்பித்து இருதயராஜ் நாடார் ஃபேமிலி கார்பரேஷன் ஒரு கடையை ஒன்று ஸ்தாபித்து அதில் வியாபாரங்களை செய்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் அண்ணன் தம்பி 2 பேர், மொத்தம் 3 பேர் என்னை சேர்த்து 3 பேரும் இணைந்து சேர்ந்து அதை நடத்திக்கிட்டு வந்தோம். அந்த நாட்களில் கொஞ்சம் வியாபாரங்கள்லாம் இருந்து காசு கேப்பு கையில் இருந்த நாட்களில் எங்களுடைய கடையில் ஒரு சோபா தயார் பண்ணுற ஒருவர் கடைக்கு சோபா தயார் பண்ண வந்தார், சிவகங்கைக்காரர். அவருடைய சகோதரர் ஒருவர் சென்னையில் சினிமாவில் இருப்பதாக அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார். ஒரு சமயம் அவர் பேர் ஜெயராமன், சென்னையில் மேக்கப் மேனாக இருந்தவருடைய பேர் ஜெயராமன். இந்த சோபா தச்சு போடுறவருடைய கடையில் இருந்தவருடைய சகோதரன் ஒரு நாள் ஊருக்கு வந்திருந்த போது என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார். அப்போ அவர் என்னை ஆசை வார்த்தை சொன்னார், நீங்கள் நல்ல இளம் துடிப்பாக இருக்கிறீங்க, நல்லா பர்சனாலிட்டியாக இருக்கிறீங்க, நீங்கள் சினிமாவில் ஒரு பெரிய ஆளாக வந்துடுவீங்க இவன்னு என்னை ரொம்ப உற்சாகப்படுத்தின உடனே எனக்கு அந்த சின்ன வயதில் ஒரு சின்ன ஆசை வந்துடுச்சு.
ஆசை வந்துடுச்சு.
அப்போ எவ்வளோ பணம் தயாராக வேண்டியது இருக்கும் அப்படின்னு நான் கேட்டேன். இவ்வளோ பணம் இருந்தால் படமே எடுத்துடலாம் அப்படின்னாப்புல. அப்படியா, அப்புறம் படமே எடுத்துருவோமே அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் ப்ரொடியூசராக போய் படம் எடுக்க போனோம். அப்போ அவங்க கொண்டு போய் ஒரு பிரதர் அறிமுகப்படுத்தினாங்க. Dance master Jeeva Paulraj dance master ஒருத்தர் அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் சிலரெல்லாம் அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் வெங்கடேஷ்ன்ற ஒரு நடிகரையும் ஜஸ்டின் ஃபைட் மாஸ்டர் ஜஸ்டினுடைய மகள் சபிதானந்த ஹீரோனியும் போட்டு என்னையும் ஒரு சின்ன அதில் ஒரு குரூப் கொடுத்து ஹீரோவுக்கு தம்பியாக ஒரு செக்ஷனை கொடுத்து போட்டு நடிக்க வச்சாங்க. அது என்ன பண்ணாங்க எது பண்ணாங்களோ எனக்கு புரியாதப்போ எல்லாம் பண்ணி காசுகளை வாங்கினாங்க, பணங்களை வாங்கினாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு, ஒன்றும் நடக்கலை, எதுவுமே எடுக்கலை. ஐயா எனக்கு என்ன ஆச்சு, இவ்வளோ நாள் ஆச்சு, ஒன்றும் இல்லையே அப்படின்னு. பிறகு அவங்க தனியாக என்னை தனியாக விட்டாங்க. அப்புறம் நானும் என்ன செஞ்சேன், சரி என்ன வந்துட்டோம், வீட்டுக்கு போனால் கஷ்டமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு டைரக்டர் ஆஃபீஸ்லாம் பதிவு பண்ணி அந்த கார்டெல்லாம் வாங்கிக்கிட்டு நானும் சினிமா நடிக்கணுன்ற அந்த ஆர்வத்தில் அலைஞ்சு திரிஞ்சேன். பார்த்தேன், சரியாக வரல. கடைசியாக வேறு வழி இல்லாமல் ஒரு இடத்துல வீட்டுக்கு வந்தால் கஷ்டமாக இருக்குமே, அண்ணன் தம்பிகிட்ட சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பணங்கள்லாம் கொடுத்துட்டோம் வச்சுட்டோம், இந்த பணத்தை எப்படியும் வாங்கிடணுமேன்ட்டு பிரயாசப்பட்ட போது அவங்க ஒரு பதில் சொன்னாங்க. அப்போ நீங்கள் எடுக்காட்டா பரவாயில்ல, என் பணத்தை கொடுங்க, நீங்கள் பணத்தை வச்சுக்கோங்க, எடுத்த வர பணத்தை வச்சுக்கோங்க, என் பணத்தை கொடுங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. முரளி என்ற ஃபைட் மாஸ்டரும் எடிட்டர் KPK ரவிச்சந்திரனும் ஜீவா பவுல்ராஜ் டான்ஸ் மாஸ்டர்னு சொல்கிறவர் இப்போ இருக்காரா இல்லைன்னு தெரியாது. அவங்களும் சினி உலகத்தில் அவங்க எல்லாரையும் தெரியும்.
ஆ
அவங்க என்ன செஞ்சாங்க, அப்பா சிவகங்கையில் வந்து ராஜா அந்த படத்துக்கு அடிக்க வந்தார், அவர் தன் மனைவி இழந்துட்டு போயிட்டார் சிவகங்கை ராஜா.
ஆ ஆ
அதனால் நீங்கள் வந்து சிவகங்கையிலேருந்து வந்திருக்கிறீங்க, செபஸ்டின் ஜஸ்டின் ராஜா, நீங்கள் வந்து உயிரிழக்க போறீங்க, என்ன உயிரோட போகணும், சினிமாவுக்குள்ளே வந்துட்டு இப்படியெல்லாம் பேச முடியாது, உயிரோட போகணுன்னா வீடு போய் சேருங்க அப்படின்ட்டு டயலாக் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி, நீங்கள் பணம் தராட்டாலும் பரவாயில்ல, போயிட்டு போகுது, எங்கள் அண்ணன் மனைவியுடைய நெக்லஸும் ஒரு 2 செயினும் கொடுத்துருக்கேன், அதையாவது திருப்பி கொடுங்க, ஏன்னா அது அண்ணன் மனைவியுடையது, அதை கொடுங்க.
ஆ ஆ
நீங்கள் வந்திருக்கும்போது ராமேஸ்வரம் நம்ம போகும்போது அதை வாங்கிட்டு வந்தோம், அதை கொடுத்துருங்க, அதை கொண்டு கொடுத்துருவோம், பணம் போனால் போயிட்டு போதும் ஐயா, ஒன்றும் பிரச்சனைன்னு சொன்னால் அதையும் தர முடியாதுன்ட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ கடைசியாக என்ன செஞ்சோம், ஒரு நாள் நீ மெரினா கடற்கரைக்கு வாங்க, அங்கே வந்து கொடுத்துருவோம்னு இப்படி ஃபினிஷ் பண்ணி 2 கையும் இப்படி ஃபினிஷ் பண்ணி காட்டினாங்க.
ஆஹா ஆ ஆ ஆ
அங்கே ஃபினிஷ் பண்ணிடுவோம், எல்லாம் சரி பண்ணிடுவோம்னாங்க. ஆக இவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்ட்டு அப்புறம் நான் கொஞ்சம் வித்தியாசமாக வளர்ந்தேன் சிறு வயதிலேருந்து.
ஆ.
அதனால் இவங்களை கட்டி தூக்கிட்டு வந்துட்டேன் ஊருக்கு.
நம்ம நேயர்களுடன் பார்த்து கொஞ்சம் பேசுங்க.
ஆமாம், சிவகங்கைக்கு பக்கத்தில்
ஆ ஆ ஆ ஆ ஆ
சேம்பாருன்ற ஊரில் எங்களுக்கு விவசாயம் இருக்குது, சின்ன ஒரு அரை ரூம் ஒன்று இருக்குது.
ஆ
அங்கே கொண்டாந்து கட்டி வச்சுட்டு, அப்பா நீங்கள் பணத்தை கொடுத்தா தான் நான் உங்களை விடுவேன், நான் உங்களுக்கு ஒன்றும் தீமை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீன் சாப்பாடு கறி சாப்பாடு ஏன்னா கட்டியிருக்கிறாங்கல்ல, அதனால் கிறங்கி போவாங்க, அந்த பாவம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வயதில் கொஞ்சம் பக்தி இருந்ததுனால அவங்கள அடிக்கவும் கூடாது, துன்புறுத்தக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, அதெல்லாம் நமக்கு பரம்பரை சாபமாக வந்துடும், வேண்டாம் அப்படின்ற ஒரு பயத்தோடு எனக்கு பணத்தை மட்டும் கொடுத்துட்டு வெளியில் போங்க, உங்களை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணேன்.
ஆ ஆ ஆமாம். ஆ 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
அவங்க பணம் தர்றது மாதிரி இல்லை. பிறகு அவங்களுக்கு வேண்டிய ஒருத்தர் பவுல்ராஜ் ஜீவா பவுல்ராஜ் டான்ஸ் மாஸ்டருக்கு உதவி மாஸ்டராக இருந்த தேவராஜோ அந்த பையன் பேர் என்னமோ அந்த பையன்கிட்ட சொல்லி அவங்கள வந்து பணம் தர்றதாக சொல்லி சிவகங்கைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருந்த இறுதிராஜ் கடைக்கு வந்தாங்க.
ம்
கடைக்கு வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு, சரி இங்கே பணம் தந்துடுறோம் ஆளை காட்டுங்கன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாலும் அதோட கிளம்பி போயிட்டார். போய் ஐஜி ஸ்ரீபாலை பார்த்து பெட்டிஷனை கொடுத்து எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ சரி.
அவங்களையும் விடுவிச்சுட்டாங்க. இங்கே ஊரில் இருந்தவங்களை அண்ணனை முதல்ல அரெஸ்ட் பண்ணி எங்கே இருக்க வச்சுருக்கீங்க போறீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் பெரிய அண்ணனை அரெஸ்ட் பண்ணி பிடிச்சிட்டாங்க.
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் என்னை ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க, கான்டாக்ட் பண்ணி.
ம் ம்
அப்புறம் நான் ஸ்டேஷன் நேராக காலையில் ஸ்டேஷன் போனேன்.
ம்
அப்புறம் எல்லா விஷயத்தையும் சொன்னோம். நீங்கள் செய்யறதெல்லாம் ஒரு வேளை உங்கள் பேரில் நியாயமாக இருக்கலாம், ஆனால் அது சட்டப்படி தவறு.
இருக்கலாம். சட்டப்படி தவறு. ஆ ஆமாம்.
நீங்கள் சின்ன வயது செஞ்சிட்டீங்க, சரி நாங்கள் எங்களால் பேசி ஒன்றும் செய்ய முடியாது, இது ஐஜி வர போய் வந்த விஷயம், அதனால் நாங்கள் கோர்ட்டுக்கு அனுப்புகிறோம், நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேஸை போட்டு கோர்ட்டில் போட்டாங்க.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்புறம் ஜாமீனில் வந்தோம், கேஸ் நடத்தினோம். கேஸ் நடத்தின போது இந்த இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா கொஞ்சம் எங்களோட சமாதானமாக பேச ஆரம்பித்தாங்க.
ஆ
அதன் பிறகு நம்ம சிவகங்கையில் மோகன் சுந்தரம் அட்வொகேட் இருக்கார், அவரை கூட்டிகிட்டு போய் அந்த நெக்லஸ் நகைகள்லாம் நாங்கள் வாங்கிட்டோம், கொடுத்துட்டாங்க சென்னையில்.
ஆ. அப்படியா?
ஆமாம் ஆமாம், சென்னையில் போய் தயால்டி லாட்ஜில் ரூம் போட்டு, அப்புறம் கீழச்சேரியில் எருக்கஞ்சேரியில் பொன்னுச்சாமி இவங்கெல்லாம் வந்து தலையிட்டு, நீங்கள் கொடுத்துருங்கப்பா, அவங்களுக்கு ரொம்ப வேண்டிய பிள்ளைங்க, நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டீங்கன்னு சினி ஃபீல்டுக்காரங்களை கொஞ்சம் பேசுனாங்க.
வாங்கிட்டீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப கெட்டிக்காரத்தனம். ஆ. ம் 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 ம்
நீங்கள் தேவையில்லாமல் செஞ்சிட்டீங்க, இது அவங்க குடும்ப பிள்ளைகள், அவங்கெல்லாம் ஒழுங்காக இருக்கிறவங்க, நீங்கள் கொண்டு வந்து ஏமாற்ற நினச்சிங்கன்னா அது முடியாது, இதோடு அவங்க பிரச்சனையை முடிச்சுங்க, மேலே பிரச்சனை வளர வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசுனாங்க பஞ்சாயத்து.
ம் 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 ம்
அதோடு அப்புறம் அவங்க நகை நெக்லஸ்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்
பணத்தை கொஞ்சம் நாள் சென்று தர்றோம் அப்படின்னு ஒரு டைம் சொன்னாங்க.
ஆ. ம் ம்
பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நாங்கள் சமாதானமாக வந்துட்டோம். வந்த பிறகு எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி கலக்கமாகி, இவ்வளோ பணங்களை இழந்துட்டோமே, இவ்வளவு இதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனப்பைத்தியம் மாதிரி உருவாகிட்டேன்.
ம் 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 ம்
அப்போ எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணன் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வருத்தப்பட்டாங்க. அப்போ கடைசியாக எனக்கு சமாதானத்தை தேடி நான் அலைஞ்ச சமயத்தில் சுகமாகணுமே, இப்படி தெரிகிறோமே, எங்கே பார்த்தாலும் செத்துறணும், அதே ஒரு முடிவு, எங்கேயாவது வீடு வந்து மோதி செத்துறணும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கிற போது, அப்போ எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க, தொண்டி ரோட்டு முக்கத்தில் பாஸ்டர் ஆபேல்னு சொல்லிட்டு ஏஜி சர்ச்சு, அப்போ தான் ஆரம்பம் புதுசு, அந்த ஒரு வீட்டில் ப்ரேயர் நடத்தினாங்க.
ம் ம். ஆ. <laughs> சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி.
அதில் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் அம்மா ஜெபத்தோட்டத்துக்கு போவாங்க அடிக்கடி. அதனால் என்னை அங்கே கூப்பிட்டாங்க, நான் இங்கே வரலை, அதெல்லாம் ஃபாதர்லாம் ஃபாதர்னு சொல்லி ஏமாத்துறான் உலகத்தை இருந்தாலும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆ. ம் ம்
அப்போ என்னை இங்கே பக்கத்தில் வாப்பா கொஞ்ச நேரம் ஒரு உட்காருப்பா அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு ஒரு மன ஆறுதல் இருந்தது. அந்த ப்ரேயரில் உட்கார்ந்தது ஒரு மன ஆறுதல் இருந்தது.
ம்.
அதன் பிறகு நான் அவங்கள்ட்ட இந்த ரஜினி மற்ற மணின்னு ஒருத்தர் இவங்கெல்லாம் ஒரு அறிமுகமானாங்க. அவங்க என்கிட்ட அன்பாக பேசுவாங்க, கூப்பிட்டு தனியாக ப்ரேயர் பண்ணுவாங்க. அப்படிலாம்
ரஜினின்னா சினிமா நடிகர் ரஜினியா? இல்லைல்ல, சர்ச்சு விசுவாசி.
இல்லை இல்லை இல்லை, அங்கே சர்ச்சில் உள்ளவங்க, சர்ச்சு விசுவாசிகள் சிவகங்கையில், சினிமா தான் விட்டு வந்தாச்சே.
ஆ. ம் ம்.
அங்கே அவங்கெல்லாம் சொல்லும்போது கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. அப்படி இருந்த சமயத்தில் அப்போ நானும் வியாபார ரீதியாக போக முடியாது, அடிக்கடி போக முடியாது, நின்றுவேன். அதன் பிறகு சில நாட்களில் என்னுடைய இடது கால்களில் பொத்து பொத்து வடிய ஆரம்பிச்சிச்சு நீர் நீராக.
ஆ.
அது ரொம்ப பயங்கர ஸ்மெல் வரும்.
சரி. ம்
பிறகு இது போய் பார்த்த இடத்துல இது தொழுநோயின்னு சொல்லிட்டாங்க. இதை நான் வெளியில் சொல்கிறதுக்கும் வெக்கம், ரொம்ப கஷ்டம்.
ம்
அதனால் ஷூ சாக்ஸு போட்டு தான் கடைக்கு வருவேன். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஸ்மெல் வந்துடும். அப்போ இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி பைத்தியமாக இருந்து செத்துருந்தா கூட பரவாயில்ல, எப்படி வந்து நமக்கு ஒரு வியாதி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடியாத சூழ்நிலையில் அப்போ எனக்கு பைத்தியத்திலிருந்து நீங்கள் சுகமாக்குனது உண்மையானால், என் மனநிலைமையிலிருந்து ஒரு விடுதலை தந்தது உண்மையானால், நீ இயேசு உண்மையான கடவுளாக இருந்தால் இதை எனக்கு சுகமாக்கி தாங்க, நான் வந்து என்ன செய்கிறேன், உங்களுக்காகவே சேவை செய்கிறேன், இதை சுகமாக்கிட்டா அப்படின்னு சொல்லி நான் பேசும்போது இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ம் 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 ம்
அந்த சமயத்தில் நான் என்ன செஞ்சேன், கோலாந்தின்ற எங்கள் அப்பா பிறந்த ஊரில் கோலாந்தின்ற கிராமத்தில் போய் குளத்துக்குள்ளே ஒரு 3 நாள் இரவு பகல் ஒரு கருவலுக்குள்ளே கூடு மாதிரி கட்டிக்கிட்டு அங்கே உட்காந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
அப்போ அந்த கோலாந்தியில் பிரிட்டோ ஒரு தம்பி, அருளாந்தர்னு ஒரு தம்பி, 2 பேருக்கும் தகவலை சொல்லி, அப்பா நீங்கள் எனக்கு மத்தியானம் மத்தியானம் கொஞ்சம் தண்ணி கொண்டாந்து தரணும், நான் அப்போ சின்ன பையங்க, அவங்க கோலாந்தி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கானுங்க, கொண்டாந்து தண்ணி தரணும்ப்பா அப்படின்னு சொன்னேன். சரி மாமா கொண்டாந்து தர்றோம்னே அப்படின்னு சொல்லி கொண்டாந்து கொடுப்பாங்க. அது தண்ணிக்காக இல்லை, ஒருவேளை நம்ம சுகமாகாமல் மருந்து குடிச்சிட்டு குருணை மருந்து கையில் வச்சுருந்தேன், குடிச்சிட்டு செத்து போய் கிடந்தா வீட்டில் தகவல் சொல்லுவாங்கல்ல, அதுக்காகத்தான் நான் அந்த பையங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்.
ஆ. ஆ. அட. ஆ. ஆ.
அப்போ வெள்ளிக்கிழமை இருந்தேன், சனிக்கிழமை இருந்தேன், ஞாயிற்றுக்கிழமை இருந்தேன், வியாழக்கிழமை இருந்தேன், வெள்ளிக்கிழமை இருந்தேன், சனிக்கிழமை இருந்தேன்.
ஆ.
இந்த 3 நாளும் ஒன்றும் கதை நடக்கலை, சுகமாகலை. சரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பூரா ஒரே அழுகையும் குழப்பமுமாக இருந்துட்டு காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது என்னுடைய கால்கள் என்ன செஞ்சிச்சு, நான் சுத்தமாக இருந்துச்சு, ஸ்மெல் இல்லை, கை ஒட்டி இருக்கும், விரல்கள்லாம் ஒட்டி இல்லை.
ஆமென். சோத்ரம் சோத்ரம்.
உடனே என்ன செஞ்சேன், தொடச்சி பார்த்தேன், ஒன்றும் இல்லை. பக்கத்தில் குளத்துக்குள்ளே போய் நல்லா கழுவிட்டு பார்த்தேன், ஒன்றும் இல்லை.
ஆ.
கொஞ்சம் குறு மணல் அள்ளி போட்டு நல்லா அப்படியே கழுவி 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 தண்ணியை விட்டு கழுவி பார்த்தேன், நீர் வரலை.
ஆ. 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 ஆ.
பிதுக்கி பார்த்தேன், நீர் வரலை.
ஆ.
எசப்பான்னு கத்திட்டேன், ஆண்டவரே நீர் எவ்வளோ பெரிய கடவுள், இதை இப்படி சுகமாக்கிட்டீங்க, இனி நான் வாழ்ந்தா உங்களுக்காகத்தான் ஆண்டவரே, நான் உங்கள் சேவையை செய்கிறேன், எனக்கு வியாபாரம் வேண்டாம், வேறு எந்த தொழிலும் வேண்டாம், உங்கள் சேவையே செய்வேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன்.
ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென்.
அதன் பிறகு நான் தொடர்ந்து பிரேயருக்கு போக ஆரம்பித்தேன். அதன் பிறகு நான் ஞானஸ்நானம் எடுக்க ஆரம்பித்தேன். இளையங்குடியில் பாஸ்டர் ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவரையெல்லாம் நான் எனக்கு ஒரு மாமா பையன், அவங்க வயசில் மூத்தவங்க, ஊழியம் செஞ்சாங்க.
ம். ம். ம்.
அவங்களையெல்லாம் தாறுமாறாக பேசுவேன் எங்கள் அக்காட்ட, இவங்கெல்லாம் ஊரை ஏமாத்துறாங்க, உலகத்தை ஏமாத்துறாங்க.
ம். ம்.
எங்கள் அக்காவுக்கு வீட்டுக்காரருடைய சித்தப்பா பையன் அவர், அவரெல்லாம் தாறுமாறாக பேசுவேன்.
ஆ சரி. ஆ. ம். ம்.
அப்புறம் உடனே நான் இப்படி செஞ்சோடனே அவரையும் வர சொல்லி அவரையும் போய் பார்த்து ஒரு சந்தோஷமாக அவர்கிட்டையும் என்ன செஞ்சேன், இப்படிலாம் பேசணும் இல்லையா, அவர் கடவுளுடைய ஊழியக்காரராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் நான் சந்தோஷமாக பேசி அப்புறம் ஞானஸ்நானம் எடுக்கும்போது அவங்கெல்லாம் அழைச்சி ஞானஸ்நானம் எடுத்தேன்.
ம். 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 ம்.
அதன் பிறகு நான் ஊழியம் செய்யணுன்ற ஆசை இருக்கும்போது எங்கள் கடையில் டேனியல்னு ஒரு தம்பி டிவி மெக்கானிக்கராக இருந்தார்.
ஆ. சரி.
அவர் நாகர்கோவில்காரர்,
ஆ.
மேய்க்கா மண்டபக்காரர்.
ஆ.
அப்போ நான் என்ன செஞ்சேன், இந்த மாதிரி பைபிள் ஸ்கூல் படிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா ஃபுல் காஸ்பல் சர்ச்சில் பூரண சுவிசேஷ பெந்தகோஸ்து திருச்சபையில் பாஸ்டராக இருக்கார். தலைமை பாஸ்டர் என் தாமாஸ் காட்டாத்தூரில் இருக்காங்க.
ஆ.
பாஸ்டர் ஜான் ரோஸ் உங்க ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க.
கடமலை கொண்டு.
அவங்க இறந்த பிறகு பாஸ்டர் இப்போ தலைமை பாஸ்டராக இருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்க பைபிள் ஸ்கூல் இருக்குது, நல்ல உங்களுக்கு குடும்பம் மாதிரி உங்கள் வீடு மாதிரி பார்த்துக்குவாங்க அப்படி Full gospel அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆசையை கூட்டினாங்க.
Full gospel. ஆ.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, நான் அங்கேயே போகிறேன் அப்படின்ட்டு நான் ஏஜிக்கு போக வேண்டிய ஆள், ஏஜியில் பைபிள் காலேஜ் போக வேண்டிய ஆள். இந்த தம்பி இப்படிலாம் சொன்ன உடனே நான் என்ன செஞ்சேன், சரி பிரதர் நான் அங்கேயே போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
எங்கள் வீட்டில் ஒத்துக்கறல.
எங்கள் அண்ணாச்சிமார் 2 பேரும் ஒத்துக்கல, எங்கள் அப்பா அம்மாவும் ஒத்துக்கல.
ம்.
ஏப்பா நீ இயேசு கும்பிடு, நீ இப்படி வியாபாரத்தை விட்டுட்டு போயிட்டு என்ன செய்ய போகிற, எப்படி நீ வாழ போகிற அப்படியெல்லாம் அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால் நான் சொல்லிக்கிறாமல் தெரியாமல் யோவான்னு ஒரு பிரதர் குளச்சலிருந்து சிவகங்கைக்கு வியாபார ரீதியாக வருவார்.
ஆ. ம்.
அவர் லோடு ஏற்றுவார்.
ம்.
அப்போ அவருடைய லாரியில் மேலே டாப்பில் ஏறி நினச்சிக்கிட்டேன், படுதாவை தூக்கி போட்டு படுத்துக்கிட்டேன்.
சரி, யோனா மாதிரி.
நாகர்கோயிலில் போய் இறங்கி டீ குடிக்க இறங்குனாங்க. அப்போ முழிச்சு பார்த்தேன், ஒரு டவுனுக்குள்ளே இருந்துச்சு வண்டி.
ஆ. ஆ.
அப்புறம் என்னை பார்த்துட்டாங்க, யாரும் மேலே இருக்கேன் அண்ணாச்சி நான் தான் அப்படின்ட்டு இறங்குனேன்.
ஆ.
அவங்களுக்கு அதிர்ச்சியாகி போச்சு, என்ன இப்படி வந்திருக்கு, கீழே வரலாம் எங்கிட்ட சொல்லிட்டு வரலாமே அப்படின்னாங்க.
ஆ.
அப்புறம் விவரத்தை சொன்னேன். அப்படியா அப்படின்னு இது எந்த ஊருன்னு கேட்டேன், நாகர்கோயில்னாங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷம். உடனே அவர் சொன்னார், எங்கள் அண்ணாச்சி பாஸ்டராக இருக்கார் ஃபுல் காஸ்பல் சர்ச்சில், நான் கொண்டு போய் சர்ச்சில் விட்டுறேன், அவங்க கொண்டு போய் உங்களை அங்கேயே சேர்த்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருந்தது.
மகிழ்ச்சி. ஆ.
அப்புறம் அங்கே போனோம். இவங்க வீட்டில் யோவான் பிரதர் வீட்டில் பகல்லாம் இருந்துட்டு அவங்க வீட்டில் சாப்பாடெலாம் கொடுத்தாங்க, நல்லா சாப்பிட்டு ரொம்ப அன்பாக நேசித்தாங்க. ஒரு நைட்டு கொண்டு போய் அவங்க அண்ணாச்சிக்கிட்ட சர்ச்சில் விட்டாங்க.
ம். ம்.
அந்த நைட்டு இப்போ லாரியில் போய் நல்லா தூங்காதனால அன்றைக்கி நைட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ ஒரு கனவு கண்டேன். என்ன கனவுனா, ஒரு தடவை நட்டுவாக்களி கிடச்சிருச்சு.
ம்.
அந்த நட்டுவாக்களி ஒரு குளத்துக்கரையில் ரெட்டை மரமாக ஒரே ஒரே தூர்லேருந்து 2 தூராக பிரியுது.
ம். ஆ.
அந்த அதுக்குள்ளே ஒரு பொந்து இருக்குது. ஒரு நட்டுவாக்களி அவரை கடிச்சிட்டு அந்த பொந்துக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. கனவுல பார்க்குறேன்.
ம். ம்.
அவருக்கு நுரையெல்லாம் தள்ளி இருக்குது, அதையும் கனவுல பார்க்குறேன்.
ம். ம்.
பார்த்துட்டு முழிச்சிட்டேன்.
ம்.
முழிச்சு பார்த்தா சர்ச்சுக்குள்ளே ஒரே சவுண்டு கேட்குது, அழுக சவுண்டும் ஜப சவுண்டு கேட்குது.
ம்.
எந்திரிச்சு உள்ளே வந்தேன். உள்ளே வந்து என்ன பாஸ்டர்னு கேட்டேன்.
ம்.
ஏதோ கடிச்சிருச்சான். நான் ஒரு கனவு கண்டேன் பாஸ்டர், யோவான் பிரதருடைய அண்ணன்ட்ட சொல்கிறேன், அவர் பாஸ்டர், அவர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நான் கனவு கண்டேன்.
ம். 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 ஆ.
இந்த குளம் ஒரு குளத்துக்கு குளம் இருக்குது, அது 2 மரம் இப்படி தூரிலேருந்து பிரிஞ்சு போகுது.
ஆ. ஆ.
அந்த மரத்தில் நடுவில் ஒரு சின்ன பொந்து இருக்குது. ஒரு நட்டுவாக்காளி ஒருத்தர் கடிச்சு விட்டு ஓடி போச்சு, ஆனால் அவர் ஒரே நுர தள்ளி கிடக்கிறாரு அப்படின்னு கனவு கண்டேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க அந்த பிரதருடைய மனைவி சொன்னாங்க, பாஸ்டர் பிரதர் சொல்கிறது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் அப்படி தான் சொன்னார், 2 மரத்துக்கு இடையில தான் என்னை ஏதோ கடிச்சிச்சு அப்படின்னு சொன்னார்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் ஒரு மயக்கம் வந்துருச்சு, நுரத்தள்ள ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் விசுவாசமாக இருந்தாங்க அந்த அம்மா.
ம்.
அநேகர் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னாங்க.
ம்.
ஆஹா, என் வீட்டுக்காரர் ஏசப்பா தான் சுகமாகணும்னு சிஸ்டர் கொஞ்சம் வயசு குழந்தை கையில் வச்சுருந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் அதோட சுகமாயிட்டார், நல்லாயிட்டார். அப்புறம் மறுநாள் என்னை கொண்டு போய் காட்டாத்தூரில் விட்டாங்க. பாஸ்டர் தாமஸ் அவங்கள்ட்ட இருந்தேன்.
ஆ.
சில வருஷங்கள் அங்கே இருந்தேன்.
ஆ.
அப்புறம் மருதுக்குறிச்சி சர்ச்சில் போய் ஊழியத்தை செய்ய சொன்னாங்க.
ஆ.
அதன் பிறகு யதார்த்தமாக நான் ஊருக்கு வந்த சமயத்தில் அறந்தாங்கி குறித்து பாஸ்டர் ராஜேந்திரன், இளையாங்குடியில் இருக்கிற பாஸ்டர் ராஜேந்திரன், சிவகங்கை பக்கத்தில் இருக்கிற ராஜேந்திரன்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் இந்த அறந்தாங்கிலாம் ஊழியங்கள் இல்லாமல் இருக்குது, வந்த ஊழியங்கள்லாம் போயிடுறாங்க, உங்கள் மாதிரி வைராக்கியமான ஆள்கள் போனால் அறந்தாங்கியில் ஊழியம் செய்யலாம், சபை கட்டலாம், அந்த மக்களுக்கெல்லாம் யார் ஆண்டவர் அறிவிக்கிறது பாவம் தானே அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ. ம்
இப்போ நான் சொன்னேன், நான் போகிறேன் பாஸ்டர் அப்படின்னு.
ம்
அவர் வார்த்தை சொன்னார், நீங்கள் பாலும் தேனும் ஓடுகிற தேசம் கன்னியாகுமரி தேசம், கன்னியாகுமரியில் போய் இருந்துட்டு இங்கே போவீங்களா, போக மாட்டீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ம் ம்
இப்போ நான் சொன்னேன், இல்லை பாஸ்டர் கண்டிப்பாக நான் போவேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்தேன் அவர்கிட்ட.
ம்
இந்த வாக்கானது என்னை கன்னியாகுமரியில் இருக்கிற போது எனக்கு சமாதானம் இல்லாமல் இருந்துச்சு.
சரி.
அப்போ சரி சில நாள் கழிச்சு நினச்சேன், ஏன் இப்படி சமாதானம் இல்லை, நல்ல சாப்பாடு கிடைக்குது, நல்ல ஊழியம் இருக்குது, பாஸ்டர் தகப்பனை போல நேசிக்கிறாரு, எங்கே விசிட் போனாலும் கூட்டிகிட்டு போகிறாரு, அம்மா பெத்த தாய் போல் பாசமாக இருக்கிறாங்க, அவ்வளோ நேசமாக இருக்கிறாங்க, ஒரு விசுவாசிகள் ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க, ஏன் நமக்கு இந்த சமாதானம் இல்லை, என்ன காரணம் அப்படின்னு நான் சிந்தித்த போது நான் இப்போ யோசித்தேன், ஒருவேளை இங்கே போக வேண்டியது இருக்கிறதுனால போகாமல் இருக்கிறோமோ அப்படின்னு நினச்சிட்டு பாஸ்டர்கிட்ட கேட்டேன்.
ம்
எனக்கு தெரியும்டா, நீ பேசாமல் இரு அப்படின்னாரு பாஸ்டர் தான் பாஸ். சரி பாஸ்டர்ன்ட்டு இருந்தேன். எனக்கு சமாதானமே இல்லை. அப்போ இப்போ பெங்களூர் இருக்கார் ஸ்டீபன் ஒரு பிரதர் ஊழியம் செய்கிறார். அப்போ என் கூட இங்கே காட்டாத்தூரில் இருந்தார். அவர்கிட்ட சொல்லிவிட்டு, பிரதர் எனக்கு சமாதானமே இல்லை, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு பாஸ்டர் மேஜையில் ஒரு தபால் எழுதி வச்சுட்டு நேராக அறந்தாங்கி வந்தேன். வீடு ஊருக்கு சிவகங்கைக்கு வந்துட்டு அம்மாட்ட காசு வாங்கிக்கிட்டு அறந்தாங்கி வந்தேன். வீடு பார்த்தேன், இந்த ஊழியத்தை ஆரம்பித்தேன், ஊழியத்தை செஞ்சேன். சில வருஷங்கள் கழித்து நேராக கடவுளை கொண்டு கன்வென்ஷன் நடக்கும்போது பாஸ்டர் போய் சந்தித்தேன். அதிலிருந்து
இங்கே ஊழியம் ஆரம்பிக்கும் போது எத்தனை வருஷம் ஐயா?
91
1991.
91 92 ஓரளவு ஆத்மாக்கள் வர ஆரம்பித்தாங்க.
ஆ.
பிறகு அப்படியே சபையை கட்டி 92 காரைக்குடி ரோட்டில் ஒரு இடம் ஒன்று வாங்கிட்டேன். வாங்கி அதில் ஒரு சின்ன கூடாரம் போட்டு கட்டி ஊழியம் செய்தோம். அதன் பிறகு எனக்கு இந்த மக்களுக்காக டவுனுக்குள்ளே வரணுன்ற சில ஆசை இருந்தது. அதன் பிறகு ஆண்டுடைய கிருபையினால 2003 இந்த டவுனுக்குள்ளே வந்து இந்த இடத்த வாங்கினோம்.
ம்
2005 இதை கட்டணும். இது கட்டி கர்த்தருடைய ஊழியத்தை செய்துட்டு வர்றோம் ஐயா.
ம் ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
கர்த்தர் கிருபை ஐயா.
அருமையான ஐயாவுடைய சிறப்பு சாட்சியை நம்ம கேட்டோம். அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரிக கூட்டமாக, ஆசாரிய கூட்டமாக, சொந்த ஜனங்களாக, பரிசுத்த ஜாதியாக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார் என்ற வார்த்தையின்படி ஐயா அவர்களுடைய சாட்சியை கேட்கும்போது சினிமா மோகத்திலே போய் சீரழிந்து ஏகப்பட்ட ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் பண விரயமும் அடைந்து அதன் விளைவாக கோர்ட்டு ஜெயிலாக சிறையாக பல கஷ்டங்கள் பட்டு அதன் பிறகு காலில் வந்த வியாதியினாலே ரொம்ப சோர்ந்து போய்.
சிவகங்கை கோர்ட்டில் தண்டனை கொடுத்துட்டாங்க ஐயா. 7 வருஷம் கடுங்காவல் தண்டனை.
ஆ ஆ சரி.
அதன் பிறகு மதுரையில் செஷன்ஸில் கோர்ட்டில் அப்பீல் பண்ணாங்க.
ஆ
அதன் பிறகு அங்கே தான் பிறகு இவங்க இந்த சென்னையிலேருந்து சினிமாவில் இருந்த ஆள்கள்லாம் வந்து சொல்லிட்டாங்க, எங்களை வந்து துன்புறுத்தலை, கஷ்டப்படுத்தலை, காசு தான் கேட்டாங்க, ஆனால் நாங்கள் செய்ததும் தவறு, காசு கொடுக்க லேட் ஆயிடுச்சு, அதனால் நம்பிக்கை இல்லாமல் எனக்கு கொண்டு வந்துட்டாங்களே தவிர இப்படி எங்களுக்கு எந்த தீமையும் செய்யலை அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஆ சாட்சி சொன்னது. ஆ ஆ ம் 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 ஆ ஆ
கோர்ட்டு விசாரிச்சிச்சு. அந்த நீதிபதி அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சொன்னாங்க, சிறு பருவமும் சிறு வயதும் அரியா பருவமாக இருக்கிறபடியினால அவருடைய பிற்கால வாழ்க்கையை கருதி அவரை விசாரித்தவர் ஒரு குடும்பத்தில் வியாபாரம் செஞ்சு பிழைச்சாங்க அப்படின்றத விசாரித்தவரை விசாரணை தெரிய வருகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆகவே அவங்க ஒரு நல்ல குடும்பத்தையும் ஒழுக்கமான பிள்ளைகளாகவும் இருக்கிறாங்க.
ஆ
இதுவரை அவங்க மேலே எந்த ஒரு கேஸோ எந்த ஒரு குற்றமும் இல்லாதனால இதை அறியாது செய்ததுனால அவருடைய பிற்கால வாழ்க்கையை கருதி இவங்களும் அவங்கள பற்றி தவறான காரியங்கள் சொல்லாதனாலையும் ரொம்ப அன்பாக நேசித்ததால் தான் நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க, அவங்கள எந்த துன்புறுத்தவும் செய்யலைன்னு சொன்னதுனாலையும் அவங்களுடைய பிற்கால வாழ்க்கையை கருதி கோர்ட்டு மன்னித்து விடுதலை செய்கிறது அப்படின்னு சொன்னாங்க ஐயா.
ஆ ஆமேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமேன்.
அது ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் பெரிய அற்புதம் செய்தார் ஐயா.
இது இந்த சாட்சியும் இடையில அவர் திரிச்ச விதம் ரொம்ப அருமை. அதாவது 307, அதாவது கொலை முயற்சி வழக்கில் தான் 7 வருஷம் கொடுப்பாங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா.
அந்த 7 வருஷ தண்டனையில் வாழ்நாள் முழுவதும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த கடத்தி வைக்கப்பட்ட அந்த சகோதரர்களே நற்சாட்சி கொடுக்குற அளவில் இவங்க நடந்திருக்கிறாங்க. தேவன் அறியாத காலத்திலையும் கூட நல்ல மனுஷனாக நீதிமானாக அவங்கள ஒரு நன்னெறியாக வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்லும்போது அந்த கோட்டே அது இறக்கப்பட்டு தண்டனையே இல்லாத அளவில் ஆண்டவர் விடுதலையாக்கின அந்த சாட்சியை பார்க்கும்போது அந்தகார இருளிலிருந்து அவர் சின்னவனை சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்ற அந்த வார்த்தை எவ்வளவு அருமையானது. அவருடைய அலுவல்கள், உபத்திரவங்கள், காரியங்கள் முழுவதும் சரியான வழியில் தான் அவரை கொண்டு போச்சே தவிர பாதாள வழியில் கொண்டு போகலை. குறிப்பாக அந்த காலில் வந்த வியாதினால் மரண தருவாயில் தற்கொலைக்கு முயற்சியாக சாக வேண்டுமென்றே அவர் முடிவு பண்ணிட்டார். வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஆனால் தேவன் பாருங்க, உண்மையான கடவுளாக இருந்தால் எனக்கு சுகம் கொடுங்க, இல்லாட்டினா நான் என்னை எடுத்துக்கங்கன்னு சொல்கிற அந்த முடிவில் தற்கொலை போதும் கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று எலியா ஜெபித்த மாதிரி அவர் சூரச்செடியின் கீழே போன மாதிரி இன்றைக்கி கம்மாயில் போய் அவர் கிடந்திருக்கிறார். என்ன அற்புதம்! ஜீவனுள்ள உயிருள்ள சாட்சி. அற்புதமாக சுகம் பெற்று அதிசயமாக சுகம் பெற்று பரிபூர்ண விடுதலையை அவர் தந்ததை நாம் கேட்டோம். அது பிறகு செக் பண்ணி பார்க்குறாரு, எந்த சிமிட்டமும் அதில் கிடையாது. உடனே அல்லேலூயா, தேவனே உம்மை தவிர இந்த உலகத்தில் ஜீவனுள்ள தேவன் யாரும் இல்லை, வாழ்ந்தால் இனிமேல் உமக்காகவே வாழ்வேன், என் கடை வசதி என் வாய்ப்பு எதிர்காலம் எல்லாமே நீங்கள் தான் சொல்லி ஊழியத்துக்கு அவர் ஒப்பு கொடுத்தார். அதோட தேள்கடி காரியங்களை கனவுல பார்த்தது நிசமாக நடந்தது, கனவுல பார்த்துருக்காரு.
அதே போல் கண்டு அவனுக்கு சுகமானதுனால குணமாக்கக்கூடிய வரம் ஐயாவுக்கு கொடுத்து ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறார். ஆண்டவர் அழைத்த அழைப்பும் கிருபாய் வரங்களும் மாறாதவைகளே என்ற வார்த்தையின்படி தேவன் அந்த வரங்களால் இன்றைக்கு தேவ ஊழியத்தை செய்யும்படி இந்த அறந்தாங்கிய கர்த்தர் தெரிந்து கொண்டு இன்றைக்கு ஒரு பெரிய சபையை கட்டியிருக்கிறார். அநேக மக்கள் கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு 4 பிள்ளைகள், 3 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை. எல்லாருக்கும் கல்யாண காரியங்களில், படிப்பு காரியங்களில் அவருடைய கடமையை எல்லாமே நேர்த்தியாக செய்திருக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே வல்லமையான ஊழியத்தை அவர் செய்து வருகிறார். அதற்கு சாட்சியாக இந்த 3 நாளாக ஐயாவோடு இருந்து எல்லா வகையிலையும் அவரை பார்த்து இந்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்ற அந்த சாட்சி மெய்யானது என்பதை அடியேன் கண்கூறாக பார்க்கும்போது 1000 நாவுகள் இருந்தாலும் நன்றி சொல்ல போதாது. ஐயாவுக்கு நீண்ட ஆயுசை கர்த்தர் கொடுத்து இன்னும் அநேக ஆத்துமாக்களை அவர் அண்டையில் கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்வாராக. அடுத்த நிகழ்ச்சி நேர்காணலை நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி.